இந்த பதிவை முழுமையாக பார்ப்பவர்களுக்கு மட்டுமே பயன் கிட்டும்.
நான் யார்? அதான் நம்மளுடைய டாபிக். நான் யார் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறப்போ நம்ம அந்த வெளி உலகத்தில் நம்மளை ஒரு மாதிரி அடையாளப்படுத்தியிருக்கிறோம். இன்னாருடைய குழந்தை, இன்னார் நம்ம படிச்சிருக்கிறோம், இந்த வேலை செய்கிறோம், அந்த மதத்தை சேர்ந்தவங்க, இந்த அப்படி இந்த மாதிரி நம்ம பல வகையான அடையாளப்படுத்துகிறோம். நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு வெளி உலகத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொன்று, இந்த உடம்புக்குள்ளே நம்ம யார், எங்கே இருக்கோம் அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் இருக்குது. நிறைய பேர் நம்ம அந்த வெளி உலகத்துலேயே நம்ம வாழ்க்கை வந்து மேக்சிமம் முடிஞ்சு போயிடுது. அதில் நம்ம யாருன்னு காமிக்கிறதுக்குள்ளேயே நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து அது பண்ணி இது பண்ணி அதுலேயே நம்ம ஓஞ்சி போயிடுறோம். அதுலேயே நம்ம யாருன்னு முழுசாக காமிக்க முடியாமல் நிறைய பேருக்கு போயிடுது. ஒரு சில பேர் சாதிக்கிறாங்க, நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் பல பேர் சாதனையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பரிசு வாங்கினவங்க, அது வாங்கினவங்க, இந்த மாதிரி சாதனையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்து இந்த உள்முக பயணம், அதாவது நம்ம உடம்புல நம்ம யார், ஆக்சுவலாக இந்த உடம்புல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம். இப்போ இந்த உடம்பு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த உடம்புல நான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா முழு உடம்பையுமே நம்ம என்ன சொல்லலாம், நான் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் இந்த உடம்புல உள்ள உயிர் இயங்கலை அப்படின்னு சொன்னால் நம்மளை பிணன்னு சொல்லிடுறாங்களே. அப்போ நான் தான் இந்த உடம்புல இருந்தேன், இந்த உடம்பு தான் நான் அப்படிங்கிற நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாதுன்னா பேர் மாறி போயிடுது. எப்படி பேர் மாறி போயிடுது? முதல்ல நமக்கு பேர் வச்சாங்க, என்னைக்கு இந்த உயிர் போயிடுச்சோ நம்மளை பிணம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பேர் வச்சிடுறாங்க. அப்போ இந்த உடம்பை வந்து நான் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அடுத்து உயிர், உயிரை நம்ம நான் சொன்னாலும் உயிர் ஒவ்வொரு செகண்ட் என்ன பண்ணுதுன்னா வந்து போகுது, உள்ளே வருது, இழுக்கிறோம், அப்புறம் அது வெளியில் போயிடுது. அப்போ உள்ளுக்குள்ளே இல்லாத ஒன்றை நம்ம நான் தான் இந்த உயிர் அப்படிங்கிறத நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா அது உயிரானது என்ன பண்ணுது, வருது, அப்புறம் வெளியில் போயிடுது. அடுத்து நம்ம மனசு நான் தான், என் மனசு ஏன் இது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, மனசு தான் உள்ளே இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மனசு உள்ளே இருக்கா? எதெல்லாம் வெளி உலகத்தில் பார்க்குறோமோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே ஏற்றுறோம். ஒரு அழகான வீட்டை பார்க்குறோம், ஒரு அழகான பெண்ணை பார்க்குறோம், ஒரு அழகான குடும்பத்தை பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இதே மாதிரி நம்மளும் வாழணும், இதெல்லாம் நம்ம கூட இருக்கணும், இப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து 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 கடைசியில் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்குள்ள ஒரு மனவட்டம், நம்மளுடைய ஆசைகள் அபிலாசைகள், நம்மளுடைய ஐம்புலன் வழியாக நம்ம பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள், நுகர்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு மனசு மாதிரி வச்சுட்டு இதுதான் நான் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். படித்ததை கூட வச்சு கூட நம்ம என்ன பண்ணுறோம், இதுதான் நான் அப்படின்னு, நான் தான் டாக்டர், நான் தான் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி 20 வயசுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்? ஸோ இப்போ இந்த மனசு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெளி உலகத்திலேருந்து நம்ம உள்ளுக்குள்ள மெமரி, அதான் நம்ம ஞாபகப்படுத்தி மீண்டும் கொண்டு வர்றது தான் மனசாக இருக்குது. அப்போ அந்த மனசுங்கிறது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இல்லை, நம்ம தேடி எடுக்கவும் முடியாது. எங்கே இருக்குன்னு அதை என்ன பண்ண முடியாது. சில பேர் மூளையில் இருக்கும்பாங்க, சில பேர் இதயத்தில் இருக்கும்பாங்க, சில பேர் எங்கே இருக்கோ அங்கங்கே இருக்கும். மனசுங்கிறது நம்ம எங்கே வைக்கிறோமோ அதை பொறுத்து இடம் மாறுது. சரி, அதுதான் நான் பார்த்தோம்னா அதுவும் இல்லை, நான் இல்லை. அதுக்கு சொல்லுவாங்க அறிவு, புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அறிவு புத்தியாவது நம்மளோட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறிவுங்கிறது நம்ம அனுபவத்தில் வருது, புத்திங்கிறது நம்ம சிந்திச்சு, அதாவது நம்மக்கிட்ட இல்லை, நம்மளுடைய உள்ளுக்குள்ளே ரிசீவர் இருக்குது, மூளைக்குள்ளே வெளியில் உள்ளேருந்து உள்ள உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய ரிசீவர் இருக்குது. அந்த ரிசீவர் நம்ம சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம், யோசிச்சு யோசிச்சு நம்ம சில விஷயங்களை பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறிவுங்கிறது அனுபவத்தில் வர்றது, சிந்தனைங்கிறது வெளியிலேருந்து நம்ம இழுக்கிறது. இது ரெண்டும் நம்மளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அறிவு சிந்தனைங்கிறது நம்ம இல்லை. சரி, ஞானம் நம்மளோடதுன்னு பார்த்தீங்கன்னா ஞானமும் நம்மளோடது இல்லை, அதுவும் வேற எங்கேருந்தோ ரிசீவ் பண்ணுறோம். அப்போ இதில் நம்ம இதில் யார் தான் நம்ம இதில் நம்ம உடம்பும் நம்ம இல்லை, உயிரும் நம்ம இல்லை, மனசும் நம்ம இல்லை, அதை தாண்டின அறிவு புத்தி அதுவும் நம்ம இல்லை. அப்போ இதில் நம்ம யார்? அடுத்த தேடல் இருக்குது. ஆனால் சித்தர்களை வந்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. உடம்பை வந்து ஒரு 5 வகையாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. அன்னமய கோஷம், அதாவது உடம்பு உணவு உடம்பு, பிராணமய கோஷம் உயிர் உடம்பு, மனமய கோஷம் மன உடம்பு, விஞ்ஞானமய கோஷம் அறிவு உடம்பு, ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனந்தமய கோஷம்னா என்ன அப்படிங்கிறத நிறைய பேர், அது வந்து ஆத்மாவோ ஆன்மாவோ சார்ந்து வரக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்கலாம். அது ஆனந்தமய கோஷம். இந்த 5ல் நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து போகிறதா இருக்குது. இல்லை இந்த உடம்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ஓவங்கிற கருமுட்டைக்குள்ளே விந்துங்கிறது உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம உடம்பு ஒன்று ஃபார்மாக இருக்குது, நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். அப்போ இதுவே நம்ம இங்கே வந்து குழப்படியாக இருக்குது. ஸோ இதில் நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த முதல் உற்பத்தி விந்துங்கிற உற்பத்தி ஒருவேளை நம்மளாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதுதான் வந்து எல்லாத்தையுமே மைண்டில் எல்லாத்தையும் ஏற்றுது. எதில் ஏற்றுது? இந்த உடம்பை வளர்க்குறதுலேருந்து, உயிரை உள்ளே இழுக்கிறதுலேருந்து, மனசை கட்டுப்படுத்துறதுலேருந்து, அல்லது மனதின்படி வாழ்கிறதுலேருந்து எல்லாமே அந்த விந்து அப்படிங்கிற ஒன்று தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கு. அது நம்ம ஸ்பெர்ம்னு சொல்லுவோம். அது இத்தனையோனா வந்துச்சு கருமுட்டைக்குள்ளே. இன்றைக்கி இவ்வளோ உடம்பு வளர்ந்து நம்ம மூளையும் ஸ்பைனல் கார்டுமா அது வந்து நின்று பெருசாக வளர்ந்து உள்ளே பின்னாடி நிற்கிது. அதை நம்ம வந்து நல்ல அழகான வார்த்தை சொன்னோம்னா இந்த விந்துக்கு ஜீவன் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்கிறோம். என்ன பேர்? ஜீவன். சரி, இந்த ஜீவன் தான் நம்மளா அப்படின்னு நம்ம ஒரு அடுத்த கேள்வி. ஏன்னா இந்த உடம்பு வளர்த்தது அதுதான்.
வெளியிலேருந்து கொண்டு வந்தது அதுதான். வாழ்க்கையில் என் மனசுன்னு சொன்னதும் அதுதான், என் உடம்புன்னு சொன்னது அதுதான், என் உயிர்னு சொன்னதும் அந்த ஜீவன் தான். சரி, அந்த ஜீவன் தான் நம்மளான்னு சொல்லி நிதானமாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஜீவன் எல்லாத்தையும் இருக்குது. எப்படி நான் நான் சொல்கிற மாதிரி நான் நான் சொல்கிறேன், நீங்களே நான் சொல்கிறீங்க, அதே மாதிரி அந்த ஜீவனும் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. சரி, அந்த ஜீவன் தான் நான் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் பிரச்சனையாகும். ஸோ இன்னும் தேடுது. அப்போ நம்ம ஜீவனும் நம்ம இல்லை, இந்த உடம்பும் நம்ம இல்லை. இப்போ இதில் நம்ம யார்? நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ சந்தோஷப்படுறோம், எதை ஏதோ பண்ண நினைக்கிறோம். யார் நம்ம ஆக்சுவலாக? யார் நம்ம? இவ்வளோ எமோஷனல், அப்படியே பிபிஎல்லாம் ஏறி இதாகிடுது. எமோஷனல் யார் எமோஷனல்? இதெல்லாம் வாங்குறது, உள்ளே வாங்குறது யார்? நரம்பு வாங்குதா? சரி, நரம்பு நம்ம விட்டுன்னு பார்த்தா நரம்பு நமக்காக வந்து வேலை செய்யுது. ரத்த ஓட்டம், ரத்த கொதிப்பு நமக்காண்டி வந்து வேலை செய்யுது. எல்லாமே இந்த உடம்புல உள்ள ஒவ்வொரு பொருளும், இந்த கண் நம்ம திறந்து பார்க்குறது வேலை செய்யுது, காது இப்போ கேட்டோம்னா காது வேலை செய்யுது. ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை செய்யுது. யாருக்காக வேண்டி? நமக்காக வேண்டி. மனசு நமக்காண்டி வேலை செய்யுது. சரி, இதெல்லாம் யார் இந்த நான் சொல்லி உள்ளே இருந்துக்கிட்டு மெயின்டைன் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா நானுக்கு இன்னொரு பேர் வச்சுருக்காங்க, அகங்காரம். அகங்காரம் நம்மக்கிட்ட உள்ள கர்வம். சரி, இந்த கர்வம், நம்ம கர்வத்தை வெளியில் காமிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறோம், நான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வாழ்க்கை என்னவாகி போயிடுது? தோற்று போயிடுது. கர்வத்தினாலேயே இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சூசைட் பண்ணவங்க எக்கச்சக்கமான பேர். தான் சாதிக்க நினச்சது முடியலை, செய்ய நினச்சது முடியலை, நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்கன்னு தூக்கி போட்டுக்கிட்டவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. சரி, அதுதான் நம்மளாம் அந்த அகங்காரமும் அந்த கர்வமும் நம்ம இல்லை. இப்போ யார் நம்ம? நிதானமாக யோசிச்சு பாருங்க, இந்த உடம்புல நம்ம யார்? கடைசியாக எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு சொன்னால், உணர்வு. ஒரு உணர்வு தான். நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கான்சியஸ், ஒரு உணர்வு நிலை. நான் இருக்கேன், ஆமாம், நான் தான், நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போது ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கிற உணர்ந்தா ஆமாம் வராங்க. நான் தூங்குறேன்னு உணர்ந்தால் தூங்குறேன். டயர்டாக இருக்குன்னு நினச்சா, இது எல்லாமே ஒரு உணர்வு. இந்த உணர்வுங்கிறது நம்ம வெளியிலேருந்து வந்து உள்ளே அடிக்குது, ஜீவனில் அடிக்குது. இந்த ஜீவன் என்ன பண்ணுது? அந்த உணர்வை உள்வாங்கி இந்த உடம்பை பயன்படுத்தி உணர்ச்சிகளாக வெளிப்படுத்துது.
ஜீவனானது உணர்வை உள்வாங்கி உணர்ச்சி உடம்பை பயன்படுத்தி உணர்ச்சிகளாக வெளிப்படுத்துது. அப்போது இந்த கம்யூனிகேஷனில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜீவன் தான் நான்னா ஒரு நான்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஜீவனுமே என்னவாகுது, ஃபங்க்ஷன் ஆகுது. இல்லைன்னா இந்த ஜீவன் பொதுவாக எல்லாத்துக்கும் பொதுவாகிடுது. அதில் நான் அப்படிங்கிற ஒரு உணர்வை வச்சிங்கன்னா நானாக இருக்கிறோம். பாருங்களேன், நம்ம யாருன்னே தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ வேதனைப்படுறோம். நம்ம ஜீவனானு தெரியல, உயிரானு தெரியல, உடம்பான்னு தெரியல, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, எங்கெங்கேயோ வலிக்குது, எதற்கோ வலிக்குது. ஆனால் எங்கே எந்த வலி எங்கேருந்து வருது, யார்கிட்ட இருந்து வருது? ஜீவன்லேருந்து வருதா, உயிர்லேருந்து வருதா, உடம்புல வருதான்னு பார்த்தா ஸோ உணர்வுல இருந்து மட்டுமே வருது. உணர்வு எப்போ இந்த உணர்வு போச்சோ அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், நியூரோ ப்ராப்ளம் என்ன கொடுக்குறாங்க? உணர்வை மரத்து போக வச்சிடுறாங்க. உணர்வற்ற நிலையில் உங்களை வாழ வைக்கிறாங்க. அவ்வளோதான். தூக்க மாத்திரை, அந்த மாத்திரை, அந்த செடேஷன், இந்த செடேஷன், அதில் தான் வாழ்க்கை. அப்போ உணர்வை மூடிட்டா நம்ம இல்லை, நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஆக்சுவலாக ஒரு மனிதனுக்கு எல்லா தொந்தரவும் இருக்கும். உணர்வு நிலையை தூக்க மாத்திரையோ அல்லது செடேட்டிவ் மயக்க மருந்துகளோ கொடுத்ததுக்கப்புறமா அவன் உணர்வற்ற நிலையில் இருக்கான். அப்போது அவன் அப்போ அந்த நான் எங்கே போச்சு? அப்போ அந்த நான் காணாமல் போச்சு. அப்போ உணர்வு அப்படிங்கிறதா என்னது? நான். இந்த உணர்வு நிலையை உணர்றதுக்கு தான் யோகிகள், ரிஷிகள் எல்லா பேரும் தவம் இருந்து இந்த உணர்வு நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. உணர்வு தான் நம்ம சகலமும். ஸோ எதில் நம்ம கொண்டு நம்ம உணர்வு வைக்கிறோமோ அதுவாக நாம் ஆகிறோம். நீ எதுவாக வேண்டுமோ அதுவாக ஆகிறாய். நீ எதுவாக வேண்டுமோ அதுவாக ஆகிறாய் அப்படிங்கிற இந்த வரியுடைய பின்புறம் அப்படியே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உணர்வு. இந்த உணர்வு எப்போ ஒரு மனிதன் உணர்ந்துட்டானோ அவனால் சகல ஜீவராசிகளையும் அன்பாக பழக முடியும், மியூச்சுவலாக எல்லாம் சமநிலையில் பழக முடியும். எவனுக்கு இந்த உணர்வு நிலை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்கிறானோ அவன் ஒரு காட்டு மிராண்டி. ஒரு மதக்காரன் இன்னொரு மதக்காரன் அடிப்பான், ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரன் அடிப்பான். அவன் உணர்வே கிடையாது. சகலத்தையும் புரியல. அவன் ஒரு உணர்வு என்ன உணர்வு இருக்கான், ஒரு முரட்டுத்தனமான ஒரு வித்தியாசமான உணர்வு நிலையில் நான் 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 அகங்காரத்தில், அப்பா கொடுத்த சொத்துல, அப்பா கொடுத்த வம்சத்தில் நான் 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 சொல்லிட்டு தெரியுமா.
அவன் உண்மையிலேயே நான் இல்லை, அவன் பாவம், அவன் ஒரு விலங்குக்கு சமமானவன். ஸோ உணர்வு அப்படிங்கிறது முழுமையாக உள்ள ஒருத்தனால தான் நான் அப்படிங்கிற அந்த அழகான வார்த்தையை நான் இதுவாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல முடியும், புரிஞ்சுக்கிறவும் முடியும். ஸோ உணர்வே நான். இந்த உணர்விலிருந்து நான் என்ன இருக்கிறேன்? ஜீவனாக இருக்கிறேன். இந்த உணர்விலிருந்து நான் உயிராக இருக்கிறேன். இந்த உணர்விலிருந்து நான் மனமாக இருக்கிறேன். என் உணர்விலிருந்து எனது அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் தேடிக்கொள்கிறேன். உணர்வு என்று என்னை விட்டு போகுதோ அன்று நான் மறைகிறேன். நான் மறைஞ்சிடுது. வாழ்க்கை அப்படித்தான். நான் யாருன்னு தேடினேன், உணர்வில் நான் மறைஞ்சிட்டேன். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.